எல்லோருக்கும் வணக்கம். இந்த புத்தக அறிமுக நிகழ்வை ஏற்படு ஏற்பாடு செய்து அபிலாஷ் அவர்களை பேசச் செய்து என்னை கௌரவப்படுத்திய தகடூர் புத்தக பேரவை அமைப்பாளர்களுக்கு என்னுடைய நன்றி. அவங்க இதை ஏற்பாடு செய்யலைன்னா இந்த அறிமுக கூட்டம் நடந்திருக்காது. ஏற்கனவே பா வெங்கடேசனோட முன்முயற்சியில ஹோசூர்ல ஒரு அறிமுக கூட்டம் நடந்தது. இது இரண்டாவது. தகடூர் புத்தக பேரவை நண்பர்களுக்கு என் நன்றி, அபிலாஷுக்கு என்னுடைய நன்றி. ஏன்னா நிறைய பேரை நம்ம பேச கூப்பிடும் போது நேரம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்படிலாம் இல்லாம அபிலாஷ் வந்து ரொம்ப பிஸியான ஒரு எழுத்தாளர், பேராசிரியர். அவர் வந்து வந்து பேசுனதுக்கு நன்றி. என்னோட கருத்து என்னன்னா, இன்னும் ஒரு எனக்கு கொடுத்தீங்கல்ல ஒரு இருபது நிமிஷம், அதை வந்து அபிலாஷ் கொடுத்துருக்கலாம். ஏன்னா எனக்கு ஏற்புரைன்னு தானே சொன்னாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு அந்த புத்தகம் ஒரு தொள்ளாயிரம் பக்கம் ஆயிரம் பக்கம் இருக்கும் ஔரங்கசீப். கொட்ட வேண்டியது சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் புத்தகத்துல கொட்டியாச்சு. என்ன இனிமே சொல்றதுக்கே எதுவுமே இல்லை. அதை பத்தி அபிலாஷ் என்ன சொல்றாருன்னு கேட்கறதுக்கு தான் நான் ரொம்ப ஆர்வமா இருந்தேன். ஆனா ஒரு எக்ஸ்பிரஸ் வேகத்துல சொல்லும்படியான ஒரு நேர பற்றாக்குறை, அதை என்னோட நேரத்தை அவர் கொடுத்துருக்கலாம். நான் சாயந்தரமே அதை சரியா சொல்லலை. என்ன பேச சொல்றீங்களா அப்படின்னு கேட்டேன். என்னையா பேச சொல்றீங்க அப்படின்னு ஆச்சரியப்பட்டேன். என்ன ஆக்சுவலா இப்ப கூட வந்து ஒரு இன்னொரு பத்து நிமிஷம் அபிலாஷ் கொடுத்தா அவர் இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ், ஏன்னா அவர் வந்து நிறைய விஷயங்கள் ஐ ஓப்பனிங்கா இருந்தது. ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே கான்சியஸா பண்றது இல்லை. நான் ஒண்ணு பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் தான் அது மா அதுக்கான தியரிட்டிக்கல் கான்செப்சுவல் எக்ஸ்பிளனேஷன்ஸ்லாம் எனக்கு கிடைக்கும். இப்போ உதாரணமா ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இல்ல இல்ல ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மதுரையில ரெண்டாம் ஆட்டம்னு ஒரு நாடகம் போட்டோம். அது போட்ட போது இன்னைக்கு அது ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிடும் ஆயிடுச்சு நிலைமை. ஆனா அப்ப வந்து இந்த ஒரு ஒரு கட்டுப்பட்டித்தனத்தினால நாடகம் நடந்துகிட்டு இருக்கும் போதே பார்வையாளர்கள் பார்வையாளர்கள்லாம் பெரிய ஸ்காலர்ஸ், பிஹெச்டி வாங்கினவங்க, தியேட்டர் பர்சனாலிட்டிஸ், பேராசிரியர்கள், அவங்க வந்து you are insulting the தியேட்டர்னு சொல்லி இப்படி இங்கிலீஷ்ல கத்திக்கிட்டு வந்து அடிச்சு உதச்சு ஒரே ரயட் ரயட் நடந்துச்சு. எல்லாருக்கும் அடி, அது மட்டும் இல்ல, உணர்ச்சி வசப்பட்டு அடிக்கிறதுங்கிறது வேற. ஆனா என்னால அந்த காம்பவுண்ட், அந்த ஸ்கூல் காம்பவுண்டை விட்டு வெளியிலேயே போக முடியல. ஏன்னா என்னை அடிச்சே ஆகணும்னு ஒரு பெரிய கூட்டம் நின்னுகிட்டு இருக்கு. அஹ் எனக்கு வந்து செக்யூரிட்டி வந்து ஒரு இருபது பேர், இந்த பிரைம் மினிஸ்டர்லாம் போகும்போது அந்த அந்த மாதிரிலாம் இருப்பாங்கல்ல, அந்த கருப்பு படை வீரர்கள், அந்த மாதிரி ஒரு இருபது பேர் சூழ தான். அதுவும் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் நான் வந்து வெளியிலேயே வந்தேன். அது வந்து நாடகத்தோட முதல் நாள். அதுக்கு பிறகு நாடக விழா ரெண்டு நாள் நடந்துச்சு. என்ன அந்த பக்கமே வர வேணாம்னு சொல்லிட்டாங்க, வந்தா அடிச்சிருவாங்கன்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஒரு இன்டாலரன்ஸ் இன்டாலரன்ஸ் அவங்க அந்த இடத்துல நிலவுச்சு. இதை எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த நாடகம் போடும்போது எனக்கு இந்த நாடகத்தோட கோட்பாடுகள் தெரியாது. நான் அந்த நாடகத்தை எப்படி, அந்த ரெண்டாம் ஆட்டம்ங்கிற நாடகத்தை எப்படி உருவாக்குனேன்னு சொல்லிடுறேன். அந்த இடத்துல வந்து அந்த விழாவை குத்து விளக்கு ஏற்றி தொடங்கினார்கள். நான் என்ன பண்ணேன், எனக்கு குத்து விளக்கு ரொம்ப பிடிக்கும், அது நம்மளுடைய நம்முடைய பாரம்பரியமான ஒரு விஷயம். ஆனா ஒரு தியேட்டர் ஃபெஸ்டிவலுக்கு வந்து அது வந்து எனக்கு எதிரானதாக அப்போது தோன்றியது. அதனால நான் என்ன பண்ணேன், அப்பதான் நாடகத்தையே உருவாக்குறேன். நான் முன்னாடி எல்லாம் நாடகம் எழுதல. அந்த இரவு, அதாவது முதல் நாள் இரவு, அதாவது ரெண்டாவது நாள் என்னோட நாடகம் நடந்துச்சு, மூணாவது நாள் தான் என்ன வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அன் அன்றைய இரவு நான் அந்த அந்த நடந்த எதிர்வினையாக நான் எழுதுறேன். என்னன்னா, நான் தான் நாடகத்தோட டிரெக்டர். நான் அந்த நாடகத்துல என்ட்ரி கொடுத்து அந்த மேடையில உட்காந்து ஒரு முழு சிகரெட்டையும் குடிக்கிறேன். நான் ஸ்மோக்கர் இல்லை, ஆனா ஒரு கலக செயல்பாடாக நான் அங்க உட்கார்ந்து என்னுடைய நாடகத்தை ஒரு சிகரெட் குடிப்பதன் மூலமாக ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அப்பெல்லாம் வந்து ஒரு கொந்தளி கொந்தளிப்பான ஒரு அரசியல் நிலை. என்னன்னா, சிதம்பரத்துல ஒரு தலித் பெண்ணை போலீஸ்காரர்கள் பாலியல் வன்புணர்வு செய்து ஒரு பெரிய தமிழ்நாடு பூரா கொந்தளிச்சிட்டு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு நடம் நிலைமை. நாங்க அந்த சம்பவத்தை எடுத்து என்ன பண்ணோம்னா, பின்னாடி பின்னால பின்னணி இசையாக சுப்பிரபாதத்தை போட்டு விட்டோம். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஆனா இந்த ட்ரெடிஷ்னலா வந்த சுப்பிரபாதம் கேட்டு வந்த, ஆனா சுப்பிரபாதத்தை விமர்சிக்கின்ற பாத்துங்க, ரேடிக்கல்ஸ் தான் எங்களை அடிக்க வந்தாங்க. நிறைய பேர் அடி வாங்கிட்டாங்க நாடகத்துல. சோ அப்புறமா தான் என்ன எல்லாரும் என்ன சொன்னாங்க, you are insulting the theatre, என்ன பெரிய நாடகம்னு சொல்லிட்டு என்ன சும்மா கச்சடாவா கச்சடா அப்படின்ட்டு அப்படின்ட்டாங்கல்ல. நான் உடனே போய் உலக அளவுல தியேட்டர் மூமெண்ட்ஸ்லாம் என்னென்ன தியேட்டர்ல என்னென்ன நடக்குதுன்னு பார்த்தா நான் பண்ணினது ஃபோரம் தியேட்டர் அப்படின்னு தெரிஞ்சுது. ஃபோரம் தியேட்டர் எங்க உருவாகும்னா அந்த இடத்துலயே உருவாகும். இப்ப எப்படி வந்து அபிலா, நான் இது வரைக்கும் ஒரு அஞ்சு ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் என்ன பேசுறதுன்னு எனக்கு மைண்ட்ல இல்லவே இல்லை. அபிலாஷ் பேசின பிறகுதான் நான் வந்து சப்ஜெக்டை இப்ப எனக்கு உருவாகி, அப்போ அந்த நாடகம் எனக்கு அந்த இரவுல தான் உருவாகுது. இந்த மாதிரி அந்த இடத்துலயே உருவாகிறது பேரு தான் ஃபோரம் தியேட்டர். இப்படி ஒரு கான்செப்ட் இருக்கு, எனக்கு தெரியாது. அந்த மாதிரி அதுல இன்னொன்னும் சொல்லுவாங்க, இன்விசிபிள் தியேட்டர்னு. உதாரணமா நீங்க வந்து ஒரு இன்விசிபிள் ரெக்கார்டரை வந்து இங்க போ பட்டன்ல போட்டுட்டு இன்விசிபிளா இருக்கும், இன்விசிபிள் ரொம்ப சின்னதா போட்டுட்டு ஒரு கடைக்கு போய் ஒரு பொருளை எடுக்கிறீங்க. எடுத்துக்கிட்டு வெளியில வந்து அந்த மேனேஜர்கிட்ட அந்த கேஷியர்கிட்ட, இது எனக்கு பசிக்குது, நான் வந்து நாலு நாளா சாப்பிடல, நான் வந்து இத எனக்கு வந்து பில்லு கொடுக்கறதுக்கு என்கிட்ட பைசா இல்லை, நான் அகதி அப்படின்னு சொன்னா அங்க என்னென்னலாம் ரகளை நடக்குதோ, போலீஸ்லாம் வருவாங்க இல்லையா, அதை எல்லாத்தையுமே படம் பிடிச்சு வெளியில போய் போய் போடுறதுதான் இன்விசிபிள் தியேட்டர். இன்விசிபிள் தியேட்டர் இதை தான் நாங்க வேற மாதிரி ஃபோரம் தியேட்டரா பண்ணோம். அதுக்கப்புறம் கான்செப்ட் அது இதுன்னு நான் ஒரு நூறு பக்கம் எழுதினேன். ஆனா நடந்த போது எனக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் நான் நம்ம செய்யறோம், அதுக்கான கான்செப்ட் எல்லாம் வந்து படைப்பாளியும் திறனாய்வாளரும், அதை திறனாய்வாளர்னு சொல்ல மாட்டேன், சிந்தனையாளருமான அபிலாஷ் வந்து இதுக்கு இது எதுக்கு என்னென்ன அர்த்தம்ப்பான்னு சொல்றாரு. அப்ப நம்ம அவரு பேசுறதை தான் நம்ம கேட்கணும். இப்போ உதாரணம், இன்னொரு உதாரணமும் சொல்றேன். போர்ஹேஸை பத்தி உங்களுக்கு தெரியும். போர்ஹேஸ் வந்து சிறுகதை இலக்கியத்தோட ஒரு உச்சம்னு சொல்லுவாங்க. போர்ஹேஸோட கதைகள்ல இருந்து தான் பல பின்னவீனத்துவ கூறுகளை எடுத்துக்கிட்டதாக பிற்காலத்திய இந்த தெரிதா, ஃபூகோ மாதிரியான பின்னவீனத்துவவாதிகள், ஸ்ட்ரக்சரலிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. அப்போ இந்த போஸ்ட் மாடர்னிசம்ங்கிற வார்த்தையோ ஸ்ட்ரக்சரலிசம்ங்கிற வார்த்தையோ போர்ஹேஸுக்கு தெரியாது.
ஆனா அவர் அதுக்கான கூறுகளை, அந்த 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 கூறுகளை, அந்த லேபிரிந்த் மாதிரியான விஷயம், ஆத்தர் is டெட்னு ரொலான் பார்த் சொன்னார்ல, அந்த அந்த தத்துவம், ஒரு ஒரு மையமற்ற எழுத்து, இப்படி பின்னவீனத்துவ கூறுகள்னு நீங்க எதெல்லாம் வரிசைப்படுத்துறீங்களோ அது எல்லாமே போர்ஹெஸ் கிட்ட இருக்கும். ஆனா போர்ஹெஸ்க்கு இந்த விஷயம் எதுவும் தெரியாது. அவர் அந்த மெட்டீரியலை தான் கொடுக்குறாரு. கான்செப்டை வந்து நம்ம உருவாக்கிக்கிறோம் அதுல இருந்து. இப்போ உதாரணமா இன்செப்ஷன் படம், இன்செப்ஷன் ஒரு படம் வந்துச்சு இல்லையா ஹாலிவுட்ல. அந்த படத்தை நான் பார்த்துட்டு அதுல வந்து கனவுக்குள்ள கனவு, கனவுக்குள்ள கனவுன்னு பம்பரம் சுத்திக்கிட்டு இருக்கும். அது வந்து கனவில் சுத்து சுற்றுகிறதா அல்லது நிஜமாக நிஜ வாழ்வில் சுற்றுகிறதா? அந்த பம்பரத்தை சுட சுத்த வைப்பான். அப்ப கனவுல சுத்துறதா இருந்தா பம்பரம் நிக்கவே நிக்காது. இப் இப்ப இந்த காட்சியெல்லாம் பார்த்த போது நான் என்ன பண்ணேன், இந்த ஆள் வந்து நிச்சயமா போர்கேஸோட ஒரு தீவிரமான ரீடரா தான் இருப்பாருன்னு நான் வந்து உயிர்மையில எழுதியிருந்தேன். படம் வந்த மறுநாளே எழுதிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஒரு வாரம் கழிச்சு நியூயார்க் டைம்ஸ்ல அந்த கிறிஸ்டோபர் நோலான் வந்து பேட்டி கொடுக்குறாரு. நான் வந்து ரொம்ப ஆர்டன்ட் ரீடர் ஆஃப் போர்ஹேஸ், அதுல இருந்தா இந்த கான்செப்டை எடுத்துக்கிட்டேன். ஸோ நம்ம வந்து அபிலாஷ் கிட்ட இருந்து தான் கேட்கணும், சரியா? அது ஒரு முக்கியமான விஷயம். மத்தபடி எங்கிட்ட கேட்டீங்கன்னா நான் உளர ஆரம்பிச்சிருவேன். நம்ம வந்து உக்காந்து திங்க் பண்ணி எழுதி மறுபடியும் அடிச்சு மறுபடியும் அடிச்சு மறுபடியும் அடிச்சு அதெல்லாம் இங்க செய்ய முடியாது, கொன்னுடுவீங்க, எழுந்து போயிடுவீங்க, நேரம் இல்லைன்னு சொல்லிடுவீங்க. இங்க வந்து நமக்கு அதுக்கான, ஏன்னா அதுதான் பேச்சுக்கும் எழுத்துக்குமான வித்தியாசம். பேச்சு வந்து நீங்க பேச்சை வந்து நீங்க ரீரைட் மறுபடியும் அதை டெலீட் பண்ணிட்டு இல்ல இல்ல அப்படின்லாம் சொல்ல முடியாது. பேசினா பேசுனதுதான். ஆனா எழுதுறதுங்கிறது எத்தனை தடவை வேணாலும் நீங்க வந்து மாத்தி மாத்தி போடலாம். அந்த சொல், அந்த ஒரு ஹார்மனி பத்தி பேசினார்ல அபிலாஷ், ஆஹ் அதான் சொன்னேன் ஏழரை மணி வரைக்கும் எதை பத்தி பேசுறதுன்னே தெரியாது. நான் அதை அபிலா அபிலாஷ் பேசுனதுல இருந்து நான் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு லீடு எடுத்துக்கிட்டு பேசுறேன். ஸோ அந்த ஹார்மனி பத்தி பேசும்போது அதுக்கு ரெண்டு மூணு காரணம் சொல்லலாம். ஆஹ் எனக்கு வந்து இந்த மண் மேலெல்லாம் வந்து எந்த பற்றும் கிடையாது. எந்த சொந்த மண் அப்படிலாம் எனக்கு எல்லா மண்ணுமே எனக்கு வந்து யாது முறை யாவரும் கேளுங்கிறத வந்து நமக்கு வந்து ஒரு கிளீஷே மாதிரி இருக்க ஒழிஞ்சு நான் அதோட லிவிங் எக்ஸாம்பிள்னு நான் நினைக்கிறேன், கடுமையா நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து எல்லா நாடுமே எனக்கு ரொம்ப எனக்கு சொந்த நாடு மாதிரி தான் இருக்கு. எல்லா மொழியுமே எனக்கு சொந்தமான மொழி மாதிரி தான் இருக்கு. எந்த மொழியின் மேலும் தனிப்பட்ட பற்று எனக்கு இல்லை. எல்லா மொழியுமே என்னோட தாய்மொழி மாதிரி தான் இருக்கு.
அப்படித்தானே அதுக்கு அர்த்தம். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா உங்களுக்கு தமிழ் எவ்வளவு பிடிக்குதோ அந்த அளவுக்கு எனக்கு அரபியும் பிரெஞ்சும் ஸ்பானிஷும் எல்லா மொழியும் பிடிக்குது. ஆனா ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. எப்படி ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குதோ அந்த மாதிரி வந்து தமிழோட சிறப்புங்கிறது அதோடைய தொன்மையான விஷயம். சில மொழிகளை கேட்கும் போது இனிமையா இருக்கும், இசை மாதிரி இருக்கும். அரபியை கேட்டீங்கன்னா இசை மாதிரி இருக்கும். தமிழ் கேட்டா லொட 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 லொடன்னு இருக்கும். கரு கூழாங்கல்ல வந்து டப்பாலக்குள்ள போட்டு குலுக்குற மாதிரி இருக்குன்னு நார்த் இந்தியன் சொல்லுவானோ தமிழை பத்தி. ஆனா தமிழ்ல வந்து இலக்கியம் அவ்வளவு பெரிய இலக்கிய இலக்கியம் இருக்கு. அந்த மாதிரி சமஸ்கிருதம் இன்னைக்கு அழிஞ்சு போயிடுச்சுங்கிறாங்க. அது என்னைக்குமே வந்து ஸ்காலர்ஸோட மொழியா தான் இருந்தது. அதனால அது அழியறதுக்கெல்லாம் அதுல ஒண்ணும் இல்லை. அது எப்பவுமே மக்கள் மொழியாக இருந்ததில்லை. அது வந்து அறிஞர்களோட மொழி தான். அந்த மொழியோட சிறப்பு என்னன்னா இலக்கணம். சமஸ்கிருதத்தோட இலக்கணத்தை வந்து ஒரு கடவுள் மாதிரி ஒரு ஆள் தான் எழுதியிருக்க முடியுங்கிறாங்க. அதாவது கடவுள் மாதிரினா, அதாவது இந்த இன்னைக்கு சூப்பர் கம்ப்யூட்டர்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கற்பனை, மனிதனால் கற்பனையே செய்ய முடியாத அளவுக்கு காம்ப்ளெக்ஸான ஒரு கிராமருங்கிறாங்க. ஒரு ஒரு சொல்லுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு அர்த்தம்லாம் இருக்கு. அது வர்ற இடத்த வச்சுதான் நம்ம வந்து சொல்ல முடியும். அந்த மாதிரி கிராமர்ல எல்லாம் அதோட காம்ப்ளெக்சிட்டிஸ் எல்லாம் பார்த்தா எனக்கெல்லாம் மண்டை பைத்தியம் பிடிச்சும் போல இருந்து அந்த கிளாஸ்ல எல்லாம் கிராமர் கிளாஸ்ல உட்காந்தா. அந்த மாதிரி மொழி, ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு இல்லையா? அந்த மாதிரிதான் எனக்கு வந்து எல்லாமே வந்து என்னோட இடம். அதாவது இது வந்து நீங்க இன்னும் ஸ்பிரிச்சுவலா கொண்டு போனீங்கன்னா அஹ் பிரம்மம் அப்படின்னு கூட சொல்லிடலாம். எல்லாத்துலயுமே பிரம்மம் இருக்கு இல்லையா? கல்லு மண்ணு அது இதுன்னு நம்ம பாரதியாரோட வசன கவிதை இருக்க, ஞாயிறு இனிது, அந்த இனிது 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 இனிதுன்னு போயிட்டே இருப்பார் அவரு, அப்படியே ஒரு எக்ஸ்டசில. அந்த மாதிரி நமக்கு வந்து எல்லாமே இருக்கு. ஆனா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு இப்ப திண்டுக்கல் பிரியாணின்னு ஏன் சொல்றோம்? அந்த தண்ணி இல்லையா? அந்த மாதிரி தஞ்சாவூரோட தண்ணியில இசை கலந்திருக்கிறது, தஞ்சாவூரின் காற்றில் இசை கலந்திருக்கிறது, அந்த மண்ணில் இசை கலந்திருக்கிறது. அதனால அந்த ஊர்ல வந்து வாழ்ந்துட்டு அந்த தண்ணியை குடிச்சு அந்த காத்தை சுவாசிச்சுட்டா உங்களோட மொழி வந்து அதுல ஒரு லயம் உண்டாகும். அது ஒரு இயல்பாகவும் அது ரொம்ப சயின்டிபிக்கான விஷயமும் கொடுத்தான். ஏன்னா நான் வந்து அதை வந்து அப்படி மாத்தி மாத்தி போடுறது, அதை வந்து படிச்சு பார்ப்பேன். ஒரு முக்கியமான இன்னும் லாஜிக்கலா சொல்லணும்னா நான் எழுதிட்டு படிச்சு பார்ப்பேன், அந்த இசைந்து வருதா, லயம் கூடி வருதா அப்படின்னு படிச்சும் பார்ப்பேன். ஸோ இந்த மாதிரி நிறைய இப்ப சமீபத்துல என்னோட ஃப்ரெண்ட் எழுதினா, இரண்டு கட்டம் போட்ட சட்டைக்காரர்களும் ஒரு பின்னவீனத்துவாதியும், இரண்டு கட்டம் போட்ட அப்படின்னு ஆயிடுது. அது இரண்டு கட்டம் போட்ட, கட்டம் போட்ட சட்டைக்காரர்கள் இருவரும்னு வரணும். கட்டம் போட்ட சட்டைக்காரர்கள் இருவரும் ஒரு பின்னவீனத்துவவாதின்னு வரணும். ஆனா இரண்டு கட்டம், இது அவன் மட்டும் இல்ல, நான் பெரிய பெரிய எழுத்தாளர்களோட இதெல்லாம் இன்னைக்கு பாத்துக்கிறேன், எதை எதோட சேர்க்கறதுன்னு இல்லாம இருக்கு. அப்படிதான் கச்சா முச்சான்னு ஒரு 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 இது இல்லாம கவனம் இல்லாம எழுதுறாங்க. நம்ம கொஞ்சம் இன்னும் ஆழ்ந்து இதுல பழைய ஆளுகளோட இதுல வர்றதுனால, ஏன்னா நீர்மைங்கிற கதைய அப்பெல்லாம் பேப்பர்ல தானே வச்சு கை வலிக்க வலிக்க எழுதணும். முத்துசாமி சொல்லுவாரு, எழுபத்தி ரெண்டு தடவை நான் மாத்தி, அதாவது திரும்ப திரும்ப எழுதினேன். அந்த கதையே ஒரு இருபது பக்கம் இருக்கும், எழுபத்தி ரெண்டு தடவை எழுதினாராம், திரும்ப திரும்ப மாத்தி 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 மாத்தி. சோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. சோ இந்த எதிர்கதை, எதிர்மொழி, அதை பத்திலாம் அபிலாஷ் சொன்னாரு. இதுலதான் அந்த நாடகத்தை கொண்டு வந்தேன். திட் அதுல என்ன சொன்னாரு, திட்டவட்டமான முடிவுடன் தீர்மானத்துடன். அது மட்டும் நல்ல திட்டவட்டமா தீர்மானமா இந்த கதை சொல்லும் முறையையும் இந்த நெரேட்டிவையும் மாத்தணும்னு எழுதுனதுதான் எக்ஸிஸ்டன்ஷியலிசம் ஃபேன்சி பனியன். கம்ப்ளீட்டா ரெண்டாயிரம் வருஷத்து சொல் கதை சொல்லல், அதாவது நெரேட்டிவ் அண்ட் ஸ்டோரி டெல்லிங் ரெண்டும் ரெண்டும் கதையும் இருக்காது, ஆனாலும் கதை இருக்கும். நெரேட்டிவும் வந்து கண்ணா பின்னான்னு அதை நான் திரும்ப கூட இப்ப வந்து என்னால கோட் பண்ண முடியல. எடுத்து முதல் வரி முதல் வரி நாவலோட முதல் வரி எனக்கு ஞாபகம் இருக்கு. என்ன அந்த மாதிரியான ஒரு எதிர் எதிர் என்ன அப்படிப்பட்ட ஒரு இது வந்து அது ஒரு பிரேக் த்ரூன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி நிறைய இன்னும் இந்த இதுல ஒரு விளையாட்டுன்னு சொன்னாரு. அந்த அந்த ஒரு பிளே அப்படின்னாரு இல்லையா, அவுரங்கசீப் நடக்கிறது. அதெல்லாம் வந்து அப்படியே வந்து என்ன சொல்றதுன்னா, அந்த ஃபுட்பால் விளையாடும் போது அஹ் சில சமயத்துல வந்து சில பெரிய அஹ் பெரிய அதாவது என்ன சொல்றது பீலே மாதிரி ஆட்கள், அந்த அந்த சில இந்த காட்ஸ் ஹேண்ட்னு சொன்னார்ல, அந்த அவருங்கெல்லாம் அவங்க ஆடும்போது நடனம் மாதிரி இருக்கும். அந்த ஃபுட்பால் அப்படி அவங்க ஹேண்டில் பண்ற விதம் நடனம் அப்படி. அந்த மாதிரிதான் அந்த சொற்களோட அந்த சொற்களோட அப்படியே ஒரு நடனம் தான். ஆயிரம் பக்கம் ஒரு நடனம் தான். அப்படி விளையாடி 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 அத ஒருத்தர் வந்து அந்த நடனத்தை பார்த்துட்டாருங்கிறது எனக்கு வந்து ரொம்ப அது ரொம்ப ஒரு குதூகலமாகவும் ஒரு உவகையையும் ரொம்ப பெரும் மகிழ்ச்சியையும் தருது. அப்புறம் வந்து புனைவு ஆ புனைவுக்கு இடையில உள்ள மாய விளையாட்டு நிறைய எனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களோட கட்டுரைகள்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒரு கமா போட்டு விட்டுருவாங்க. அதாவது வந்து அதுக்கப்புறம் நீங்க புரிஞ்சுக்கணும் கதையெல்லாம் எனக்கு அவ்வளவு ஆகாதுங்கிற மாதிரி, அதாவது என்னோட கதையெல்லாம் அது அது ஆனால் அவங்கள பார்த்து நான் கொஞ்சம் இறக்கப்படுவேன். ஏன்னா க என்னோட கட்டுரையும் கதை தானே, அது அது ரெண்டுக்குமே இடையில உள்ள ஒரு மாய விளையாட்டு. ஒரு தடவை இது நண்பர்கள்கிட்ட சொன்னது, உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம். அஹ் ஒரு தடவை வந்து மாத்தியமம், கலாகௌமுதி, மாத்ருபூமிங்கிற மூணு மலையாள பத்திரிகையில எழுதிட்டு இருந்தேன். மாத்ருபூமியில இசை பத்தின கட்டுரை, கலாகௌமுதியில ராசலீலாங்கிற நாவல், மாத்தியமம்ல அரபி இலக்கியம் பத்தின அறிமுகம். நான் அப்ப வந்து ஒரு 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 வாரம் வந்து என்ன ஆயிடுச்சு, பைபாஸ் சர்ஜரிக்காக ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டேன். அப்ப நான் டிக்டேட் பண்ணிட்டேன், கதையை டிக்டேட் பண்ணிட்டேன், இசை பத்தின கட்டுரையை டிக்டேட் பண்ணிட்டேன், அரபி இலக்கியத்தை பத்தியும் டிக்டேட் பண்ணிட்டேன். எல்லாம் எழுதி போகும்போது ஏதாவது அங்க போறது இங்க போயிடுச்சுன்னா, இங்க போறது அங்க போயிடுச்சுனான்னு யாரோ நண்பர் கேட்டாரு. பரவாயில்ல, ஒன்னும் பிரச்சனை இருக்காதுன்ட்டு. அந்த அளவுக்கு எல்லாம் கலந்து கட்டுனதுதான் நம்மளுடைய எழுத்து. அப்புறம் வந்து இந்த நாவல் எழுதிட்டு இருக்கும்போது பல நண்பர்கள் என்கிட்ட கேட்டாங்க, ரொம்ப ரொம்ப ஹானஸ்டா கேட்டாங்க. என்னன்னா, நீங்களுமா இந்த வரலாற்றுக்குள்ள போய் பதுங்குறீங்க, ஏன் நடைமுறை வாழ்க்கையை அவ்வளவு அதோட சிக்கலையும் அதோட கொடூரத்தையும் காம்ப்ளெக்சிட்டிஸையும் எழுதாம ஏன் போய் வரலாற்றுல போய் ஒளியறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்க கேட்டதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இருக்கு, ரொம்ப ஹானஸ்டா கேட்டாங்க. நான் எழுதுறேங்கிறதுக்காக ஜஸ்டிஃபை பண்ணல. திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அரசாங்கத்தோட ஒரு திட்டம் என்னன்னா சைலன்ஸ், வாய மூடு, பேசக்கூடாது. பேசினா ஒரு ஒரு வட்டத்துக்குள்ள அந்த அமைப்புக்குள்ளதான் பேசலாம், அமைப்புக்கு வெளியே போகக்கூடாது, அந்த கோட்டை விட்டு வெளியில போகக்கூடாது. வாயை மூடு, சைலன்சிங். அதுக்கு எதிராக என்னவா இருக்கு, எது எது இருக்க முடியும்? பேசு. நான் அதை வேற மாதிரி என்ன பண்றேன், மெமரிங்கிறேன். சைலன்ஸுக்கு எதிர்ப்பதும் மெமரி. நான் வரலாற்றுல இருந்து தோண்டி தோண்டி எடுத்து போடுறேன், என்னோட மெமரி உள்ள இருந்து எடுத்துக்கிட்டே இருக்கேன்.
அவங்க மறக்க சொல்றாங்க, நான் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கேன். நேரு சொல்றாரு, ஔரங்கசீப் வந்து கடிகார முள்ள பின்னோக்கி போட, அதாவது முள்ள வந்து பின்னோக்கி நகர்த்த பார்த்தாரு, அந்த முயற்சியில கடிகாரத்தையே போட்டு உடைச்சிட்டாருன்னாரு. அடுத்தவங்க வந்தாங்க, ஔரங்கசீப் ரோடுன்னு இருக்குது டெல்லியில, அதை அடிச்சுட்டு அப்துல் கலாம் ரோடுன்னு மாத்துனாங்க. ஸோ எல்லாமே வந்து ஒரு ஒரு விதமான என்ன சொல்றது, மார்ஜினலைஸ் பண்ணி ஒருத்தனை வில்லனாக்கி அப்படியே மக்கள்கிட்ட காமிச்சிடுறது. இவன் தான்ப்பா வில்லன், இவர் தான் அவரோட தாத்தா இருக்காருல்ல அக்பர் தான் ஹீரோ. நமக்கு தேவை வந்து ரெண்டு பிக்சர் தான், ஒரு ஹீரோ ஒரு இது. பின்னாடி பாத்தீங்கன்னா அக்பர், அது அசோகர், அசோகர் அவர் வந்து இன்னொரு நேஷனல் ஹீரோ நமக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஹீரோக்களை கட்டு உடைக்கிறது, மெமரியை தே தோண்டி தோண்டி என்ன நடந்துச்சு ஏது என்ன, ஏன்னா இதை பார்க்கும்போது தான் எனக்கு தெரியுது history repeats itself again and again again. அப்படியே நடக்குது. நைன்டீன் தேர்ட்டிஸ்ல நடக்கிறது இப்ப நடக்குது, இங்கே செவன்டீன் செஞ்சுரியில நடந்தது இப்ப நடக்குது. ஸோ நான் பொலிட்டிக்ஸ்குள்ள போல, இருந்தாலும் இந்த கட்டமைப்புகள் இந்த இதெல்லாம் வந்து நான் ரெண்டு வார்த்தை, இந்த சைலன்ஸ் வேர்சஸ் மெமரி அப்படிங்கிறத வைக்கிறேன். ஸோ அபிலாஷ் சொன்ன அந்த எசென்ஷியலைஸ் பண்ணுது அந்த யதார்த்த கதை, கதைங்கிறத எசென்ஷியலைஸ் பண்ணுது, அதுக்கு எதிரானது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு அபிலாஷ் பேசுனதை பதிவு செஞ்சிருந்தாங்கன்னா திரும்ப திரும்ப போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கணும். அபிலாஷ் கிட்ட இதுக்கு அர்த்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது உள்ள உள்ள இதெல்லாம் அவ்வளவு ஒரு ஒரு நூறு பக்கத்தோட ஒரு ஒரு வார்த்தை தான், ஒரு வாக்கியம் தான் யதார்த்தவாதம் எசென்ஷியலைஸ் செய்கிறது அப்படின்னு என்னன்னு அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அரை மணி நேரம் விளக்குவார். எப்படி எசென்ஷியலைஸ் பண்றதுன்னா என்ன, ஒருத்தன் நல்லவன் ஒருத்தன் கெட்டவன் அப்படிங்கிறத எசென்ஷியலைஸ் பண்றது. அவுரங்கசீப் கெட்டவர் வில்லன், இவர் வந்து அக்பர் வந்து நல்லவர். இல்லைன்னா ஷாஜஹான் தாஜ்மஹால் கட்டினார்ல, அந்த அவுரங்கசீப் நாவலை படிச்சீங்கன்னா தெரியும், ஷாஜ்மஹான் அது ஒரு ஷாஜஹான் வந்து எவ்வளவு பெரிய கொடூரம் அப்படின்ட்டு வரலாற்றுல அவ்வளவு பெரிய கொடூரம். அப்புறம் அந்த நாவல்ல வந்து வர்ற பெண்களின் குரல்கள், அந்த இந்த உங்க ஜஹனாரா பேகமா, அது ரோ ரோஷனாரா பேகம் அவங்க வேற, ஜஹானாரா பேகம், ஜஹான் ஜஹான் ஆரா, அந்த பெண்ணோட கதை வந்து அதுல ஒரு நூறு பக்கமாவது வருதுன்னு நினைக்கிறேன். அது வந்து ரொம்ப முதல் முறையாக ஒரு அந்த ஒடுக்கப்பட்ட பெண்ணோட, ஒடுக்கப்பட்டது அந்த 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 புறத்திலேயே இருக்க வேண்டியதானே, அவ்வளவு பவர்ஃபுல், மோஸ்ட் பவர்ஃபுல் உமன். ஆனா எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய தேகம் எப்படி ஒடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா கல்யாணமே பண்ணிக்கூடாது. அக்பர் அந்த மாதிரி, அக்பர் நம்ம நம்ம ஹீரோ இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணாருன்னா, முகலாய அரண்மனையின் பெண்கள், அதாவது வாரிசு பெண்கள் இருக்காங்கல்ல, பேரரசர்களோட பெண்கள் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சட்டம் போட்டார், எழுதாத சட்டம். ஸோ அவங்க அந்த கதையை சொல்றாங்க. அதெல்லாம் வந்து இதுவரை பதிவு செய்யப்படாத, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இன்னும் இங்கிலீஷ்லயே அதை மொழிபெயர்க்கல அவரு, அவங்க பெர்ஷியன் லாங்குவேஜ்ல எழுதுனதை, ஜஹானாரா பேகம் எழுதுனதை இன்னும் இங்கிலீஷ்லயே மொழிபெயர்க்கல. ஆனாலும் எனக்கு எப்படி கிடைச்சதுன்னா, சில இந்த பிஹெச்டி தீசிஸ் பண்ணுவாங்க அமெரிக்கன் யூனிவர்சிட்டிஸ்ல முகல் பீரியடை பத்தி, அவங்க சிலதை டிரான்ஸ்லேட் பண்ணி தன்னளவுல கோட் பண்ணுவாங்க, ஒரு பத்து பக்கம் இருபது பக்கம்னு. அதை போய் படிச்சுதான் அதெல்லாம் கொஞ்சம் எடுத்தேன். கொஞ்சம் எடுத்துட்டு நான் தொண்ணூறு சதவீதம் நான் வந்து இமேஜின் பண்ணிக்கிட்டேன், இப்படி நினைக்கிறவங்க எப்படி இப்படிலாம் நினைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது. மற்றபடி நம்ம உரையாடல்ல நேரம் இருந்தால் பார்ப்போம். நீங்க அபிலாஷ் கிட்ட நிறைய பேசுறது நல்லது.